Audio Jungle.
Mayiladuthurai அருகே போலி வாரிசு சான்றிதழ், போலி ஆவணம் மூலம் முறைகேடான முறையில் நிலம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் பெருமாள்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த குருசாமி ராமு அம்மாள் தம்பதிக்கு சொந்தமான மாணிக்கப்பங்கு கிராமத்தில் உள்ள பல லட்சம் மதிப்புள்ள நிலத்தை அவர்களுக்கு வாரிசுதாரர்களாக மகன்கள் மற்றும் மகள்கள் 7 பேர் உள்ள நிலையில் மகன் நடராஜன் என்பவர் தம்பதிக்கு தான் மட்டும்தான் ஒரே வாரிசு என போலியாக வாரிசு சான்றிதழ் தயார் செய்து 7 பேருக்கு சொந்தமான அந்த சொத்தினை போலி ஆவணம் மூலம் பட்டா பெற்று கடந்த வருடம் வேறொருவரிடம் விற்று தரங்கம்பாடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் குருசாமி ராமு அம்மாள் தம்பதியினரின் வாரிசுதாரர்களில் ஒருவரின் பேரன் ராஜ்குமார் என்பவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் முறைகேடாக பெறப்பட்ட சில ஆவணம் மற்றும் பட்டாவை ரத்து செய்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளனர்.
மாணிக்கப்பங்கு கிராமத்தில் பெருமாள்பேட்டைங்கிற இடத்துல இங்கே ராமம்மாக்கு சொந்தமான ஒரு நிலத்தை 2021 ஒரு போலி ஆவணம் மூலம் ஒரு வாரிசு என்ற 7 வாரிசில் உள்ளவங்களை ஒரு வாரிசுன்னு ஒரு நடராஜன் என்பவருடைய குடும்பம் எடுத்து அந்த சொத்தை, ராமம்மாவுடைய சொத்தை போலியான ஆவணத்தை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அது சிரஞ்சீவிங்கிற பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க சிரஞ்சீவி பேரில் பட்டாவும் வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த போலி ஆவணத்தை ஒரு வாரிசுங்கிறத அந்த தாலுக்கா ஆஃபீஸில் அப்படி ஒரு ரெக்கார்டே இல்லை. 1045 அப்படி ஒரு போலி ஆவணம் தயார் பண்ணி இந்த சொத்தை விற்பனை செய்தவர்கள் மேலும் குற்றப்பத்திரிகையாக சுசிலா, பேபி, புவனேஷ், சுமத்திரா, கதிரவன், ராஜவேலுங்கிற மேலே இந்த விற்பனை செய்தவங்க மேலே நடவடிக்கை எடுக்குமாறும் மிக தாழ்மையோடு கேட்டு எங்கள் ராமாம்மா சொத்தை, எங்கள் குடும்ப சொத்தை எங்களுக்கு மீட்டு தருமாறும் மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.